அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து மறுபடியும் அந்த பரிசளிப்பு விழா வந்து நடக்க போகுது. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்துட்டு டென்த்து அந்த டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு மூணு மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் அன்பளிப்பு, அதுக்கப்புறம் வந்து பதக்கம்லாம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா கௌரவப்படுத்தினார். சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து இப்போது அதே மாதிரி இரண்டாம் தடவை, அதாவது இந்த வருஷம் வந்து எக்ஸாம் முடிஞ்சிருக்கு இல்லையா, ஸோ இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டமாக வந்துட்டு இந்த அன்பளிப்பு விழா வந்து நடத்த போகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா போன வருஷமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மணி நேரம் வந்து ஒரே இடத்துல நின்று அவர் கொடுத்தது வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் நமக்கும் தெரியும், அவங்களுக்கும் கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அதை காரணத்தை வந்து கருத்தில் கொண்டு தான் இந்த தடவை வந்துட்டு ரெண்டு கட்டமாக கொடுக்க போகிறதா, ஃபஸ்ட்டு வந்து சில மாவட்டங்களுக்கும் இரண்டாம் கட்டத்தில் சில மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்பு அன்பளிப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்துட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே வராங்க. அதுவும் கட்சி ஆரம்பித்ததுக்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் வந்துட்டு ரத்த தானமாக இருக்கட்டும், படிப்பகம், அப்புறம் நூலகம், அப்புறம் இலவச உணவு, அதுக்கப்புறம் அந்த சட்ட ஆலோசனை அப்படின்னு ஏகப்பட்டது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கட்சி ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து இன்னும் பில்டு பண்ணி கட்சி அலுவலகம் திறக்கிறது, அதுக்கப்புறம் செஞ்ச இந்த நற்பணி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து விரிவடைவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. முக்கியமாக வந்துட்டு நெல்லையில் ஏற்பட்ட மிகப்பெரிய அந்த வெள்ளம், அதுக்கு வந்து நேரில் போய் இவருக்கு வந்து அந்த அவங்களுக்கு தேவையான பொருட்கள் பணம் கொடுத்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக பெருசாக பேசப்பட்டது. ஸோ இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா கட்சியை ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்து வர்றாரு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவர் எந்த பக்கம் ஸ்டாண்டர்ட் எடுக்க போகிறாங்க அப்படின்னு ஏகப்பட்டவர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிப்பார்னு நினச்சோம். அதாவது நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் வின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவார்னு நினச்சோம். அப்படி எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி மத்தியில் ஆட்சி அமைக்கிற பிஜேபி, அதாவது பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து நீங்கள் மறுபடியும் வந்து மூணாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆக போகிறீங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஸோ பதவி ஏற்றதுக்கப்புறம் பிரதமர் ஆகியிருக்கவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு ட்வீட் மட்டும் போட்டிருந்தாங்க. சந்திரபாபு நாயுடுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அதாவது மாநில அதாவது மாநில கட்சியை அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் பர்சனலாக ஃபோன் பண்ணி பேசினதாகவும் சொல்லப்படுது சீமான்ட்டையும் தொல் திருமாவளவன் அவர்கள்ட்டையும். அது மட்டும் இல்லாமல் அவர் ரெண்டு கட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் சொல்லியிருந்தார். ஸோ இதை அடிப்படையாக கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் வந்து கிளம்பியிருந்தது. அதாவது நாம் தமிழர் கட்சியிலேருந்தே முக்கியமான உறுப்பினர்கள் வந்து ஏகப்பட்ட இன்டர்வியூக்கு வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பித்தாங்க. என்னென்னா, நாம் தமிழர் கட்சியும் விஜய் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சு செயல்பட போகிறாங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு வர போகிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட இடத்துலேருந்து ஹிண்ட் வருது. ஆனால் அஃபீஷியலாக வந்துட்டு விஜய் சாரி தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனந்திட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இது எல்லாமே தலைமை அறிவிப்பாங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இருக்க சினாரியோ எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு கூட சேர்ந்து பவன் கல்யாண் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவர் எதிர்க்கட்சி தலைவர் ஆகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டார் நம்ம ஊர் விஜயகாந்த் மாதிரி. ஸோ நம்ம ஊர்லேயும் வந்து கூட்டணி வச்சா தான் மிகப்பெரிய சக்திகளெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்ச அளவு அவங்க வீழ்த்த முடியும் அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கிடையாது. ஸோ அப்படி தான் ஒரு கூட்டணி வரப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ விஜய் வந்து அந்த இடத்த நோக்கி தான் போய்கிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய நற்பணிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இருக்காது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே எட்டு விழுக்காடு வச்சுருக்காரு யார் சீமான் அவர்கள். ஸோ இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு பத்து விழுக்காடு கிடச்சா கூட குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ இவங்க கூட்டணி சேர்ந்தா கண்டிப்பாக பெற முடியும். ஸோ இவங்க ஒற்றுமையாக உழைச்சாங்க அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மாற்றம், ஒரு சின்ன பயமும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜய் இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா வருடம் வருடம் சிறக்க நம்ம வந்து கண்டிப்பாக வாழ்த்துகிறோம். அதுவும் அரியணை ஏறுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் பல செய்வாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட பேர் வந்து திட்டலாம். ஏன்னா ஏகப்பட்ட நம்ம ஏடிஎம்கே டிஎம்கே கட்சிக்காரங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பாங்க செய்வாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கேன்னா என்ன கூட திட்டலாம். ஆனால் அவங்க ரெண்டும் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.